மற்ற ஆளுங்க போன் அடிக்கும் போது எல்லா பேத்துக்கும் எரிச்சலாத்தான் இருக்கும். என்ன மச்சான் எங்கே இருக்கிய? கவியில் இருக்கேன். வரும்போது இந்த மாட்டுக்கு மூக்கண கயிறுல வாங்கிட்டு வாங்க. வைங்க மச்சான் வேலையாக இருக்கேன். அவ அம்மா போன் அடிக்கேன். அப்போ வரும்போது ஒரு 4 பொருட்டா கட்டிட்டு வா. இருக்கிற கஞ்சி குடி வை. லவர் போன் அடிக்கட்டும், அழகா பேசுவாங்க.
எப்படி பேசுவாங்க?
டேய் வினோத், இவன் பேர் வினோத். என்னடா ஏய் சேது, எவன் குடிய கெடுக்கவங்க பிளான் பண்றாங்க. சோழி முடிஞ்சு. அந்த பிள்ளை அழகா பேசும்.
எப்படிண்ணே?
டேய் எங்க வீட்டுல அரிசி இல்லடா. போய் உடனே சொல்லுவேன், விடு எங்க அப்பா வண்டியை வித்தாது 2 மூடை வாங்கிட்டு வந்துருவேன். இந்தா சேது தொலைஞ்சாண்டா சேது.
சேது
அந்த பிள்ளைகிட்ட பேசும்போது அது ஒரு சுகம். காதலித்தவங்களுக்கு தான் அந்த இன்பம் தெரியும். நைட்டு 1 மணி 2 மணிக்கெல்லாம் போர்வையை பொத்திக்கிட்டு கபட்டுக்குள்ள வச்சு சொல்றா. இந்த ஒரு வார்த்தை தான் எல்லாத்துக்கும் கேட்கும். சொல்றா, ம் சொல்றா, ம் சொல்றா. இந்த சாப்பிட்டதுக்கு எவ்வளவு நேரம் கேட்பேன்ற. சோறு சாப்பிட்டியாடா? டேய் சேது நான் சாப்பிட்டேன்டா. உடனே சேது சும்மா இருக்க மாட்டேன். என்ன அரிசி? அந்த பிள்ளை நவாப்புடா, எங்க வீட்லயும் நவாப்பு தான் சேது சொல்லுவேன். இன்னமே அவன் தலையே கட்ட மாட்டேன். 2 நாளைக்கு அப்படியே கெந்துவேன். அந்த விடிய விடிய பேசிக்கிட்டே இருப்பேன். சிலிண்டர்ல சமைச்செல்லாம் அடுப்புல எதுல சமைச்சா உனக்கு என்ன, விடவே மாட்டேன். பாவாடை கட்டியிருக்கியா, நைட்டி போட்டிருக்கியா, சட்டி போட்டிருக்கியா, கேவலப்படுத்தி கடைசியில செல்லு சுச்சா பாயிரம் அப்பயும் பேசிக்கிட்டு இருப்பேன். சொல்றா சொல்றான்னு. அவங்க ஆத்தா விளக்க மாட்டை அடிச்சு போக முட்டா மூஞ்சி கழுவி வந்து காப்பியா குடுறா.
தீயா விலை செய்யணும் சேது.
தீ பிடிக்கிறதுக்கு அவன் என்ன கறி மூட்டமா ஓடுறேன்? ஏன்டா காதலுக்கு எதுக்குடா தீ? ஏன்னா காதல் தவறில்லை, காதலிங்க. ஆனா பெத்ததா இதை எப்ப சமூகத்தோடு திருமணம் செய்யும். அவங்கள கண்கலங்க வைக்காதீங்க. இந்த உலகத்திலேயே முதல் கடவுள் யாருன்னா நல்லவர்கள் கெட்டவர்கள், இந்த 18ஆம் படி கருப்பு, இந்த போன்றவர்களை பழக வைத்தவள் முதல் தெய்வம் உலகத்துல தாய் தான். அம்மாவுக்கு மிஞ்சி எதுவுமே கிடையாது. கைதட்ட வந்துமே அப்படின்னு நிறுத்திக்கிட்டேன் பாரு. அவங்க அம்மா பாத்திரம் உண்டு அப்படியே அப்படி தட்டினேன், அப்படியே அப்படி நின்ட்டேன். பூரா பேத்துக்கும் பெத்ததாய் இது பண்ண பார்த்தாலே அப்படியே தேவாங்கு மாதிரியே இருக்கும் போல. அவங்க அம்மாலாம் அப்படி போகும்போது அப்படியே எதிர்த்து பார்ப்பேன். ஒரு கல்யாண வீட்டுக்கு வந்துச்சு, நீ இதுக்கு இங்க வந்த போமா.